இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க. ஹாய் ஆல், ஆக்சுவலி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னோட இதில் ரெண்டாவது வீடியோ போடுறோம். ஸோ இந்த வீடியோவுமே பார்த்தீங்கன்னா இந்த சுந்தர் மாஸ்டர் கான்செப்ட் அப்படிங்கிறது நிஃப்டிக்கு மட்டும்தான் யூஸ் ஆகுமா நிறைய டவுட் இருக்கும். ஸோ அப்படிலாம் கிடையாது, கிரிப்டோ கரன்சியில் யூஸ் ஆகும். ஸோ அதோட ஜென்ரல் டிஸ்கஷன் தான் இந்த வீடியோவில் நான் பின் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பொறுமையாக பாருங்கள். எங்கே போனாலும் மூணே மூணு விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம் டெக்னிக்கலி. ஒன்று ட்ரெண்டுங்கிற ஸ்ட்ரக்சர், சப்ளை டிமாண்ட் சொல்லக்கூடிய இன்ஸ்டியூஷனோடைய என்ட்ரி பிளேசஸ், தென் லிக்விடிட்டி சொல்லக்கூடிய ரீட்டெயிலோட ட்ராப். இந்த மூணு வச்சு தான் இந்த சுந்தர் மாஸ்டர் கான்செப்ட் அப்படிங்கிறது இருக்குது. ஓகேங்களா? எஸ், ஆல்சோ இது வந்து மான்ஸ்டர் கான்செப்ட்னு சொல்லலாம். ஏன்னா இந்த இடத்துல இருந்து இவ்வளோ பெரிய ஃபாலுக்கும் இங்கிருந்து இவ்வளோ பெரிய ரேலிக்கும் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது இந்த ஃபாலுக்கான ரீசனும் இருக்கும், இந்த ரேலிக்கான ரீசனும் இருக்கும். எஸ், ட்ரம்ப் வந்து சைனாவோட வர்த்தக போர் நடந்துக்கிட்டு இருக்கு. ஈவன் செலான்ஸ்கி நீ காலைல நியூஸ் பார்த்துருப்பீங்களா, உக்ரைன் ஆல்சோ இன்னொரு ஏதோ ஒரு நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா 80% வந்து நாடே அழிஞ்சு போச்சு, அதுக்கு எத்தனை பில்லியனோ தேவைப்படுதுலாம் பெரிய நியூஸ் அதெல்லாம் போய்கிட்டு இருக்கு. பட் இந்த நியூஸஸ் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே 7ஆம் தேதிக்கு முன்னாக்கூடியே இதோட ஸ்ட்ரக்சர்ஸ், சப்ளை டிமாண்ட், லிக்விடிட்டி அப்படிங்கிறத மல்டி டைம் ஃப்ரேம் அனலைசஸ்லேருந்து பொறுமையாக சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அனதர் ஐடியா அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் கிரிப்டோ கரன்சியில். ஓகேங்களா? Thank you. வழக்கம் போல் வீடியோ பிடிச்சவங்க உங்களோட லைக் மூலமாக அதோட சப்போர்ட்டை கொடுக்கலாம். இந்த டெக்னிக்கல் அனலைசஸை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் தெரிஞ்சுக்கணும். வெறும் ரெண்டு கோடை போட்டு இதில் தான் மார்க்கெட் போகுதுன்னு சொல்கிற இடத்துல அது வந்து அப்படி நடக்கலை அப்படிங்கிறத அவங்களுக்கு உணர்த்தணும்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.
Indian மார்க்கெட்டுக்கு எப்படிடா எஸ்எம்சியை கத்துக்கிறது? ஆக்சுவல் எஸ்எம்சி பர்ஃபெக்டா ஒர்க் ஆகாது, ஏன்னா கேப் இருக்கும், வால்யூம் வந்துட்டு கம்மியா இருக்கும்பாங்க.
ம்
அதாவது கிரிப்டோ ஃபாரெக்ஸை வச்சு எஸ்எம்சி பார்த்தவங்களுக்கு தெரியும்.
ம் ம்
நீங்களே நோட்டீஸ் பண்ணிருப்பீங்கல்ல, அங்க எப்படி நடக்குது இங்க எப்படி நடக்குதுன்றது.
ஆமாம், கரெக்ட். இப்போ ப்ரோ ஹார்மோனிக்குங்கிறது வந்து மேக்ஸ் தான், ஆனால் ட்ரெண்டு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ப்ரோ நம்மளுக்கு.
ம் ம் ம்.
ஒன்றும் இல்லை ப்ரோ, மார்க்கெட் வந்து கீழே வந்துக்கிட்டு இருக்கு லோயர் ஹை லோ ஃபார்மேஷனில்.
ஆமா.
லாஸ்ட்டாக வந்த லோ பிரேக் அவுட்டு எங்கிறது lower low lower high formation வந்துக்கிட்டு இருக்கு.
ம்
ஓகேங்களா?
ம்.
இப்போ நான் ஆர்டர் பிளாக் மார்க் பண்ணுவேன். இது என்னுடைய ஆர்டர் பிளாக்கு. இந்த பிளேஸ் வந்து என்னோட ஆர்டர் பிளாக் ப்ரோ.
ஓகே.
ஓகேங்களா?
ம்.
நல்லா. அதே போல் இது என்னோட ஆர்டர் பிளாக்கு.
ஏன் இடையில உள்ளது எதையுமே பண்ணல மார்க்?
அதாவது ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் நடந்ததுக்கப்புறம் எக்ஸ்ட்ரீம் ஹையில் இருக்கக்கூடிய இம்பேலன்ஸ் தான் ஹைலி செல்லிங் ஆர்டர்ஸ். ஒரு பிரேக் ஆஃப் நடந்ததுக்கப்புறம் எக்ஸ்ட்ரீம் லோவில் இருக்கக்கூடிய தான் ஹைலி பையிங் ஆர்டர்ஸ்.
ஓகே.
அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த கான்செப்ட் படிப்போம், யூடியூப்ல போடுவோம்ல, அப்போ தெரியும்.
ம் ம். ஓகே.
ஓகே, இப்போதைக்கு இது மட்டும் தெரிஞ்சுக்கோ. எக்ஸ்ட்ரீம் ஹையில் இருக்கக்கூடிய இம்பேலன்ஸ் தான் நம்மளோட ஆர்டர் பிளாக் மார்க் பண்ணுவோம்.
ம்
இப்போது இந்த ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சருக்கு நீங்கள் சொன்னீங்க இன்டியூஸ்மெண்ட், இது வந்து ஒரு இன்டியூஸ்மெண்ட்.
ம்.
ஓகே.
இந்த பிளேசஸ். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய என்ன பண்ணுவாங்க, இதை போய் ஒரு ஆர்டர் பிளாக்கை மார்க் பண்ணி வைப்பாங்க.
ஆ. கரெக்ட். அத தான் கேட்க வந்தேன் நானு.
இது ஆர்டர் பிளாக்கை மார்க் பண்ணிட்டு பார்த்தீங்களா என் ஆர்டர் பிளாக் டேப் பண்ணிட்டு எப்படி விழுந்துச்சு மார்க்கெட்டும்பாங்க.
ம்.
டே அடா பாவி, இது வந்து உன்ன மாதிரி அவசர கொடுக்கறவங்களுக்கு வரக்கூடிய ட்ராப்டா அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம்.
ம். ம்.
காமன் மாதிரி மார்க்கிங் பண்ணுறவங்களுக்கு. ஏன் அப்படின்னா பீப்புளை வந்து முன்னக்கூடிய இதை இடத்துல செல் பண்ணி இன்டியூஸ் பண்ணுவாங்க இன்ஸ்டியூஷன்லாம். அதான் inducement nothing but just institution induce the people for buying and selling, அவ்வளோதான்.
ம். ம். ஓகே.
அதுதான் இந்த இடத்துல நடந்திருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ராஃபிட் அடிச்சுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் எக்ஸ்ட்ரீம் ஹை பண்ணி ஹை ப்ராபபிலிட்டி. அப்போ இந்த இடமே எனக்கு இன்டியூஸ்மெண்ட் நான் ட்ரேட் பண்ண மாட்டேன்.
ம். ம்.
இந்த பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சருக்கு இன்டியூஸ்மெண்ட் இல்லை. அதாவது பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சருக்கும் ஆர்டர் பிளாக்கும் பிட்வீனில் இப்படி ஒரு புல் பேக் இருக்கணும்.
ம். ம்.
இதான் இன்டியூஸ்மெண்ட். ஓகேவா?
ஓகே.
திரும்ப இங்கே ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் இருக்குது. அப்போ இது வந்து எனக்கு ஆர்டர் பிளாக், இது ஒரு இன்டியூஸ்மெண்ட் தான்.
ம்.
இதை நான் என்ன பண்ணுறேன், எடுக்க மாட்டேன் ட்ரேடு. கரெக்டுங்களா? லாஜிக் புரியுதா?
ஓகே. புரியுது. ஓகே.
அப்போது இது இன்டியூஸ்மெண்ட்டு நான் ட்ரேட் பண்ண மாட்டேன். எடுத்தால் ஸ்டாப் லாஸ் பாருங்கள்.
ம். ம்.
கரெக்டுங்களா?
கரெக்ட்டு.
இப்போ இதுக்கு மேலே ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே ஒரு ஆர்டர் பேக் இருந்திருக்கு. இந்த ஆர்டர் பேக் எனக்கு பெருசாக ரியாக்ஷன் ஆகலை.
ம்.
இன்கேஸ் நீங்கள் என்ட்ரி எடுத்தீங்கன்னா இங்கே என்ட்ரி எடுத்திருப்பீங்க, இங்கே ஸ்டாப் லாஸ் அடிச்சிருக்கும். திரும்ப இந்த இடத்துல டேப் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் பை போயிருப்பீங்க.
ம்.
இங்கே ஒரு ஆர்டர் பிளாக் அங்கே போக சொல்லிட்டு.
ம்.
கரெக்டுங்களா?
ம்.
ஆனால் மார்க்கெட் என்ன ஆகலைன்னா நல்லா பாருங்கள், இந்த இடத்துல போயிட்டு தொடாமல் ரிவர்ஸ் ஆகிட்டான்.
ம்.
இப்போ நீங்கள் ஸ்ட்ரக்சர் ட்ரா பண்ணிகிட்டே இருக்கணும் கூடவே. இங்கிறது ட்ரெண்ட் ஹையர் ஹை ஆயிடுச்சு.
ம்.
இப்போது இது பேரிஸ் ஆர்டர் பிளாக் தான். லோயர் ஹை லோயர் ஃபார்மேஷனில் மார்க்கெட் ஒரு ட்ரெண்ட் இருக்குது.
ம்.
அப்போது இங்கே வரும்போது என்ட்ரி எடுப்பீங்க. இதுவே இப்போ மார்க்கெட்டோட ட்ரெண்டு புல்லிஸாக மாறிடுச்சு. ஒரு ட்ரெண்டு புல்லிஸாக இருக்கும் போது ப்ரீவியஸ் சப்ளைஸ் வந்து ஃபெயில் ஆகிற வாய்ப்பு இருக்குது. கன்ஃபர்மேஷன் நம்ம ட்ரேட் பண்ண மாட்டீங்க.
ம். ம்.
அப்போ இந்த இடத்துல வந்து இன்டியூஸ்மெண்ட் என் ஆர்டர் பிளாக் ஃபெயில் ஆச்சுன்னா ட்ரேடே பண்ணக்கூடாது இந்த இடத்துல.
ஓகே.
கரெக்டுங்களா?
ஓகே.
ஓகே. ஸோ திரும்ப இங்கிறது எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஒரே ஸ்ட்ரக்சராக அப்படி மார்க்கெட் மேலே போகுது. ஹையர் ஹையர் லோ ஃபார்மேஷனில் பொறுமையாக மார்க்கெட் மேலே போயிருக்கான்.
ம்.
ஓகேங்களா? திரும்ப இங்கே ஃபஸ்ட் டைம் ஒரு லோ பிரேக் அவுட்டு.
ம்.
இப்போ எனக்கு என்ன ஆயிருக்குன்னா இந்த இடத்துல போயிட்டு என்ட்ரி எடுத்தால் சூப்பராக இருந்திருக்கும். நான் போகலை, மார்க்கெட் மறுபடியும் ரிவர்ஸ் ஆகிட்டான்.
ம்.
ட்ரெண்ட் பீரியஸ் இருக்கு தெரியுதுங்களா? இப்போ மறுபடியும்
ஆமா, ஆமா. 5 மினிட்ல பியரிஷ் மாறிடுச்சு.
திரும்ப இங்கே ஒரு அனதர் லோயர் லோ ஃபார்மேஷனில் இருக்குது.
ம்.
இப்போது first break out, order block tapped reversal.
ம்.
கரெக்டுங்களா?
ம்.
இது செகண்ட் பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சரு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்டியூஸ்மெண்ட் இருக்குது. பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சருக்கும் ஆர்டர் பிளாக் பிட்டு ஒரு இன்டியூஸ்மெண்ட் இருக்கா? அந்த இன்டியூஸ்மெண்ட்டை மட்டும் எடுத்து ஆர்டர் பிளாக் டேப் ஆகாம ரிவர்சல் ஆகிட்டானா?
ஆமா. ஆமா.
லிட்டில் இங்கே அதே தான் நடந்திருக்கு.
ம். ம். ம்.
கரெக்டுங்களா?
ஆமா. கரெக்ட்டு.
அப்போ இது வந்து ஒரு அன்டேப்டு ஆர்டர் பிளாக் ஸ்டில் உனக்கு இருக்குது. இப்போ இங்கே வந்து எனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா லோயர் ஹெட் லோவர் ஃபார்மேஷனில் இன்டியூஸ்மெண்ட்டை எடுத்துட்டு மார்க்கெட் கீழே வந்ததுனால இது எனக்கு பக்காவான ஒரு
ம்.
ம்.
செட்டப்பு, இந்த செட்டப் வந்து நம்ம பழைய யூடியூப்பில் போட்டிருப்போம்.
ஓகே.
அதெல்லாம் தேடி கண்டுபிடிக்க முடியாது, எனக்கே தெரியாது எங்கே இருக்குன்னு.
ம். ஓகே.
ஓகேங்களா? இந்த செட்டப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா supply zone plus swing high liquidity sell setup சொல்லுவோம்.
ஓகே.
ஓகேங்களா? இது ஸ்டில் வேலிடு தான். இப்போதைக்கு எனக்கு இது அதோட வேலிடாக இருக்குது.
ம், ம்.
அப்போது இங்கே வந்து மார்க்கெட் டேப் ஆகுதா?
ஓகே. ஆமா.
ட்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இது லாஸ்ட்டாக லோ கிடச்சிருக்கு. ஃபஸ்ட் டைம் ஒரு ஹை தான் பிரேக் அவுட் ஆயிருக்கு, not higher high. அப்போ ஒரு ட்ரெண்டு பேரிஸாக இருக்கும்போது ஃபஸ்ட் டைம் ஒரு ஹை பிரேக் பண்ணால் என்ன ஆகும் சொல்லியிருக்கோம்?
ம்.
செல்லிங் ஆர்டர் எடுக்கும், ஆர்டர் பிளாக் டேப் ஆயிருச்சு. கரெக்டுங்களா?
ஓகே.
அப்போது ட்ரெண்ட் இப்போதைக்கு பேரிஸ் 5 மினிட்ஸில் ட்ரெண்ட் பேரிஸ், சப்ளை ஜோன் டேப் போட்டு செட்டப் வர எனக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஃபர்ஸ்ட் டார்கெட் இது ப்ரோ.
ம். ம்.
இதை வந்து என்ட்ரி பண்ணுறது ஃபர்ஸ்ட் டார்கெட். ஏன்னா நான் இப்போ சொன்னேன்ல, ட்ரெண்டு வந்து புல்லிஸில் போகும், ஆர்டர் பிளாக் விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னா வரும்போது புல்லிஸாக தான் இருக்கணும்.
ம். ம்.
இது புல்லிஸ். இப்போ டேப் பண்ணது பேரிஸ் ட்ரெண்டு, ட்ரெண்டு பேரிஸாக இருக்குது, ஒரு பிரேக்கோட தான் இருக்குது.
ம்.
இதுவே எனக்கு லோயர் லோ ஃபார்மேஷன் இருந்துச்சுன்னா அது ஃபெயில் ஆகும் வாய்ப்பு இருக்குது. இப்போ லோயர் ஹை லோ ஃபார்மேஷன் தான் வந்துகிட்டு இருக்கு, அப்போ இது ஃபெயில் ஆயிருமா?
ஆமா. ஆமா.
அப்போ இதை மாதிரி நீங்கள் லோயர் டைம் ஃப்ரேம் ட்ரெண்டு வந்து பேரிஸாக இருக்கும் போது புல்லிஸ் ஆர்டர் பிளாக் அதே டைம் ஃப்ரேமில் மார்க் பண்ணக்கூடாது, ஹையர் டைம் ஃப்ரேம் போகணும்.
ம்.
ஓகேங்களா? டார்கெட் பாயிண்ட்டுக்கு.
ஓகே.
அப்போ நான் ஹையர் டைம் ஃப்ரேம் 1 hour எடுக்கிறேன் ப்ரோ. நல்லா நோட் பண்ணிக்கோங்க ப்ரோ, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் எல்லாமே.
ம்.
இப்போ 1 ஹவரில் இதான் லாஸ்ட்டாக கிடச்ச ஹையர் ஹை லோ ஃபார்மேஷன். ஓகேங்களா?
ம்.
இவ்வளோ தூரம் ஆல்ரெடி வந்துட்டான், அங்கேருந்து இந்த இடத்து வரைக்கும் வந்தாச்சு, இங்கே வரைக்கும் வந்தாச்சு.
ம்.
ட்ரெண்ட் இப்போ இதான் லாஸ்ட்டாக கிடச்ச லோ பாயிண்ட்டா. இங்கேருந்து இங்கே ஸ்ட்ரக்சரை மார்க் பண்ணணும் திரும்ப.
ஆமா.
கரெக்டுங்களா? இங்கேருந்து தான் உங்களோட ஸ்ட்ரக்சரே ஃபார்ம் ஆகும். இதுதான் ஸ்ட்ரக்சராக வரும்.
ம்.
ஆனால் இது வந்து வி ஷேப்பா?
ஆமா.
இது வந்து we shape, இது ஒரு ஏ ஷேப், திரும்ப ஒரு ஏ ஷேப் இருக்கணும். ஏன்னா எப்பவுமே ட்ரெண்டு வந்து மார்க் பண்ணும்போது ஏவிஏ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை விஏவி இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்.
ம்.
குறைஞ்சது 3 ஸ்விங் தள்ளி போனால் தான் ப்ராப்பர் ட்ரெண்டு உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
ம்.
அப்போது இது வந்து எனக்கு ஏ நடந்துக்கிட்டு இருக்கு, இங்கே வி இருக்குது, அப்போ இங்கே ஏ, இங்கே தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் ஸ்ட்ரக்சரை.
ஓகே.
புரியுங்களா நான் சொல்கிற கான்செப்ட்டு?
புரியுது.
அப்போ இது லாஸ்ட் லோயர்
3 ஸ்விங்க வச்சா தான் லாஸ்ட் 3 ஸ்விங்ல என்ன இருக்குன்னு பார்த்து தான் ட்ரெண்ட ஈஸியா ஐடென்டிஃபை பண்ண.
பண்ண முடியும்.
ஆ.
இப்போ இதில் லோயர் லோ ஃபார்மேஷனில் லாஸ்ட் லோ பிரேக் அவுட் ஆயிருக்கு. இந்த லோக்கில் பாடி க்ளோஸ் ஆகலை, தெரியுதுங்களா?
ஆமா, ஆமா.
இந்த லோக்கில் விக்கு தான் போயிருக்கு. அப்போ விக்கில் பாடி க்ளோஸ் ஆக ஃபஸ்ட் டைம் ஹை பிரேக் திரும்ப ஆயிருக்கு. இந்த இடத்துல ஹைக்கு மேலே பாடி க்ளோஸ் ஆயிருக்கு.
ம்.
இப்போ தெரியுதா ஏன் இந்த இடத்துல பயங்கரமான செல்லிங் நடந்திருக்குன்னு?
Okay okay.
கரெக்டுங்களா? இங்கேருந்தே விழுந்ததுக்கான காரணம் இப்போ தெரிஞ்சுக்கலன்னா ட்ரெண்டு பேரிஸில் இருந்திருக்கு.
கரெக்ட்.
கரெக்டுங்களா?
ம்.
அப்போது இது ஒரு லோ பிரேக் அவுட்டு தான். அப்போ இதுக்கு மேலே ஹைக்கு மேலே பாடி க்ளோஸ் ஆனால் தான் திரும்ப உங்களுக்கு ஹையாக மாறும்.
ம்.
அப்போ ட்ரெண்டே பேரிஸாக தான் நடந்திருக்கு.
ஆமா.
அப்போது இதுக்கு கீழே எங்கே அடுத்த பை ஓபி இருக்குங்கிறத நீங்கள் பார்க்கணுமா?
ம்.
புரியுது பிரதர் சொல்கிறது?
கீழ. ஆமாமாமா.
இதுதான் லாஸ்ட்டாக வந்த ஸ்ட்ரக்சரை பேரிஸில்.
ம்.
இந்த அருக்கு 1 ட்ரெண்ட் வந்து லோயர் லோயர் ஃபார்மேஷனில் இருக்குங்கிறது தெரிஞ்சாச்சு நம்மளுக்கு.
ம்.
இவ்வளோ பெரிய ஃபால்க்கான காரணம் ட்ரெண்டு பேரிஸில் இருந்திருக்கு. அப்போது இதுக்கு முன்னாடி 1 ஹவரோட பை ட்ரெண்ட் எனக்கு வேணும்னு சொல்லியிருக்கேன் நான்.
ம். ஓகே.
அப்போ இங்கிட்ட தான் போய் பார்க்கணும்.
ம்.
I think இந்த பர்டிகுலர் பிளேஸில் ஏதாவது ஒரு ஜோன் இருக்கும் நம்மளுக்கு பையிங்க்கு. கரெக்டுங்களா?
ஆமா.
வேறு எங்கேயுமே இருக்காது. பாருங்க, மேஜிக் மாதிரி இருக்கா?
எஸ். ஆமா.
இவ்வளோதான்.
ம்.
இப்போ நம்ம பேசிக்கிட்டே தான் எடுத்தோம். அது முன்ன கூட நான் எடுக்கலல்ல.
கரெக்ட். இல்ல.
அப்போது நான் ஃபஸ்ட்டு சொன்னோம்ல, இத்தீரியம் அப்படிங்கிறது டெமோ ட்ரேடிங் மாதிரி, நம்ம என்ன நினச்சாலும் அது நடக்குங்கிறது சொன்னால் நடந்துருச்சா?
ம். ஆமா. Correct, correct.
இதுக்கு மேலே ஏதாவது வேணுமா இந்த மார்க்கெட்டில் எஸ்எம்சிக்கு?
வேண்டாம்.
நான் வந்து சுந்தர் மாஸ்டர் கான்செப்டாக இதில் யூஸ் பண்ணேன், SmartMoneyConcept யூஸ் பண்ணல.
ம். ஓகே.
இந்த இடத்துல இருந்து ஃபாலோ ஆகிற ரீசன் இருக்குது. எந்த அளவுக்கு ஸ்பைக் அடிச்சிருக்கான் பாருங்க. டேப் பண்ண உடனே வித்தின் 1 ஹவரில் 542 பாயிண்ட்டு.
ஆமா. ஒரே ம்.
திங்க் பண்ணி பாருங்க. நம்ம வந்து 5 லாட் எடுக்கிறோம், $100 பிடிக்கிறோம், 500 பாயிண்ட் போகுதுன்னா 2500. அவனோட மதிப்பு 85, 2 லட்ச ரூபா ஆச்சா ஒரே ஒரு மணி நேரத்தில்.
1 மணி நேரத்துல வந்துருச்சா?
இதனால தான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இத்திரியம் மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம என்ன பண்ணாலும் நடக்கும்,
ஏன்னா சுந்தர் மாஸ்டர் கான்செப்ட் இதுல செம்மையா ஒர்க் அவுட் ஆகுது.
ஒர்க் ஆகுது, அவ்வளோதான். ஸோ இதனால தான் நான் என்ன பண்ணுறேன், நைட்டு தூங்காமல் உட்காந்து இத்திரியம் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம். Okay, okay.
ஓகேங்களா? இப்போதைக்கு ட்ரெண்ட் வந்து ஸ்டில் புல்லிஸில் இல்லை, பேரிஸில் தான் இருக்குது இல்லையா? உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், இனிமேல் எல்லாத்துக்குமே தெரியும், இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா எல்லாருக்குமே.
ம். ஆமா. ஓகே.
அப்போ இங்கேருந்து நான் பை போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ட்ரெண்டுங்கிறது ஸ்டில் பேரிஸ் தான் இருக்குது. இப்போதைக்கு என்ன பண்ணுறேன்னா, இந்த லோ கீழே விக்கு போயிருக்கு, பாடி க்ளோஸ் ஆகலை.
ம்.
அப்போ ஏதாவது 5 மினிட் ட்ரெண்டுங்க புல்லிஸாக மாறிடுச்சுன்னா பார்ட் டைமாக ஒரு $100 to $200 வந்து என்ன பண்ணலாம், பையிங்க்கு நிற்கலாம்.
ஓகே.
பட் நான் என்ன மிஸ்டேக் அன்னைக்கு பண்ணேன் அப்படின்னா, தூக்கமின்மை காரணமாக
ம்.
இந்த இடத்துல ஒரு 25 to 30 point பிடிச்சிட்டு போய் தூங்கிட்டேன்.
ஓகே.
இடையில எந்திரிச்சு பார்த்தா இங்கே வந்து நிற்கிது அவன் மார்க்கெட்டில்.
ரத்த கலரி எல்லாருக்கும் உங்களுக்கு ஹோல்டு பண்ணியிருந்தா நல்ல ப்ராஃபிட்.
ஆமாம், இதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ட்ரம்ப் வந்து சீனாவில் வந்து டாரிஃபை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கான், பங்குச்சந்தை வர்த்தகமும் நடந்துக்கிட்டு இருக்கு, வர்த்தக போர் நடக்குது. அப்புறம் காலைல கூட ஏதோ ஒரு நியூஸ் பார்த்தேன், செலன்ஸ்கி அவர் யார் ஆக்சுவலாக
உக்ரைன் அதிபர்.
உக்ரைன், அப்புறம் ஏதோ ஒரு இன்னொரு நாடு வர 80% அழிஞ்சிருச்சு. அந்த நியூஸ்லாம் வந்ததுனால தான் எல்லாம் விழுந்துச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
ஆனால் நம்ம எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே, அவ்வளோதான்.
கரெக்ட். இத பாக்குறப்ப வந்துட்டு என்னன்னா, ஈவன் நியூஸ்க்கு ஆக்ட் ஆகுறதுமே சுந்தர் மாஸ்டர் கான்செப்ட ஒழுங்கா புரிஞ்சு தெரிஞ்சு ட்ரேட் பண்ணா மாஸ்டர் ஆகலாம், அவ்வளவுதான் ஸ்டாக் மார்க்கெட்.
அப்போது ஆமாம், அன்னைக்கு நம்ம தான் சொன்னோம். நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, செல் அதாவது ரிவர்சல் ஜோன் ஹார்மோனியில் போட்டிருந்தேன்னு சொல்லியிருந்தேன், கரெக்டுங்களா?
ம் ம்.
இந்த இடம் 3873 ரிவர்சல் ஜோன் இருக்குங்கிறத சொல்லியாச்சு, நடந்திருக்கு.
ஓகே. ஓகே.
அப்போ அது எங்கே ரிவர்சல் ஆகுங்கிறது எனக்கு வந்து ஹார்மோனிக்கெலாம் பிடிக்க முடியாது,
ம் ம்.
எஸ்எம்சி வேணும்.
ஓகே.
அது இல்லாமல் ஒரு அணுவும் நகராது மார்க்கெட்டில்.
ம்.
நம்ம இங்கேயே என்ன பண்ணிடலாம், ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம்ல ரெண்டு பேரிஸ்னா.
ஆமா.
ஆனால் பண்ணுவோம், இப்போ பண்ண மாட்டோம், இனிமேல் பண்ணுவோம். இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்கும்.
ம்.
2026 எல்லாத்தையும் சக்ஸஸ் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தனியாக உள்ளே இறங்கி அடிப்போம் மார்க்கெட்டே.
ஓகே. ஓகே.
ஓகே.